எனக்கு ஒரு நாள் ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, ஜெபிக்கிறவன் மாற்றங்களை கொண்டு வருவான். ஜெபிக்கிறவன், யார் யார் ஜெபிக்கிறாங்களோ அவர்கள் மாற்றங்களை கொண்டு வருவார்கள். ஜெபிக்காதவன் மாற்றங்களை பார்க்க மாத்திரம் செய்வார்கள். ஜெபிக்கிறவன் மாற்றத்தை கொண்டு வருவான், ஜெபிக்காதவன் மாற்றத்தை பார்ப்பான். எப்படிரா எப்படிரா இதெல்லாம் எப்படிரா இதெல்லாம் ஜெபிக்காதவன் அப்படி தான் பார்ப்பான், எப்படிரா இதெல்லாம் நட. ஆனால் ஜெபித்தவனுக்கு தெரியும். அல்லேலூயா, அல்லேலூயா. எதனால் இந்த மாற்றங்கள் வந்ததுன்னு ஜெபித்தவனுக்கு தெரியும். ஜெபிக்காதவன் யோசிப்பான், எப்படிரா இதெல்லாம் எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது, என்ன சூப்பராக இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்களே, அப்படி இருக்கிற இப்படி இருக்குதே அப்படின்னு தான் சொல்லுவான் ஜெபிக்காதவன். ஆனால் ஜெபிக்கிறவன் மாற்றங்களை கொண்டு வந்து கொண்டே இருப்பான். தேசத்திலே மாற்றங்களை ஆண்டவர் கொண்டு வருவார். சபையிலே மாற்றங்களை ஆண்டவர் கொண்டு வருவார். குடும்பங்களில் மாற்றங்களை ஆண்டவர் கொண்டு வருவார். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் கர்த்தர் மாற்றங்களை கொண்டு வருவார். அல்லேலூயா.